ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஒருத்தர் கப்பலுக்கு வேலையில் போகும்போது அந்த கப்பல் நிற்காது, அது அப்படியே ரன்னிங்லேயே தான் இருக்கும். இவர் தான் அங்கே போய் அந்த படிக்கட்டை ரோப்பை இருக்குது பார்த்தீங்களா, அதை பிடிச்சி ஏறி ஏறணும். அதே மாதிரி கப்பலில் ரொம்ப ஆபத்தானதுங்க அங்கே வேலைக்கு போகிறதெல்லாம். அங்கே பாருங்களேன், இது வந்து தண்ணியில் சாயுது, ஆழ்கடல் பகுதி. அதே மாதிரி இந்த மாதிரி பனி உறைஞ்சிருக்கும். அப்போ அது கப்பலுக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த பகுதியை அது வெட்டிரும். பார்த்தீங்களா, பனிப்பாறை ஒவ்வொன்றையும் எப்படி துண்டாக்குது பாருங்க. அந்த பனிப்பாறையோட ஹைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி 10 அடிக்கு மேலே இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி கடல் சரக்கு கப்பல்லாம் ரொம்ப நடுக்கடல் வழியாக ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி பெரும் அலைகள்லாம் வந்து ரொம்ப அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அவங்களுக்காக பிரார்த்தனை தான் செய்யணும், அவங்க நல்லபடியாக வீட்டுக்கு வந்து சேரணும்னு சொல்லி. எவ்வளோ பெரிய பனிகள் பாருங்கள், இதெல்லாம் பாறைகள்.